அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சரவண வடிவேல் ஐயா அவர்கள் ஸ்ரீரங்கம் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. முதல் தொழிலை 10வது பாவமும் இரண்டாவது தொழிலை 12வது பாவமும் குறிக்கிறது. அதுபோல் முதல் குழந்தையை 5ஆம் பாவமும் இரண்டாம் குழந்தையை 7ஆம் பாவமும் குறிப்பது போல முதல் வேலையை 6ஆம் பாவம் குறிக்கும், இரண்டாம் வேலையை 8ஆம் பாவம் குறிக்குமா? தயவு செய்து விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி தான். அதாவது என்ன அப்படின்னா, ஏன் நம்ம முதல் தொழிலை 10வது பாவம் சொன்னால் நம்ம ஓரளவுக்கு அது லாஜிக்காகவும் பார்த்துக்கணும். முதல், அதாவது 10வது பாவம் என்பது முதல் தொழில், 12வது பாவம் அதுலேருந்து மூணாவதாக வருது. ரெண்டாவது தொழில்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு நம்ம தேவைக்கு அதிகமான அப்படின்ற மாதிரி மீனிங் சார். அது 12வது பாவங்கிறது என்னன்னா தேவைக்கு அதிகமான அப்படிங்கிறது. இந்த 12வது பாவம் லக்னத்துக்குன்னு பார்க்கும்போது 12, ஆனால் 2க்குன்னு பார்க்கும்போது 11. இது லக்னத்துக்கு 12வது பாவமாக இருக்கிறதால உடம்புக்கு தேவைக்கு அதிகமான பொருட்களை உடம்பு ஏற்றுக்காது, அது வெளியேற்றிடும். அதான் கழிவு பொருட்கள் என்பது 12வது பாவம். ஆனால் புறம் சார்ந்த விஷயத்தில் அந்த 12 என்பது நல்ல பாவமாக போயிடுது. ஏன்னா 2க்கு 11வது பாவமாக போயிடுது. ரெண்டாவது பாவத்துக்கு முன் பரிணாமம்னு சொல்லுவோம். அதனால் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதால அதை ரெண்டாவது தொழில் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 5வது பாவங்கிறது குழந்தை, 7வது பாவங்கிறது ரெண்டாவது குழந்தை, அதுக்கு சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இங்கே முதல் வேலை 6வது பாவம் குறிக்கும், ரெண்டாவது வேலை 8வது பாவம் குறிக்குங்கிறது அது சரியாக வராது. அதாவது 6வது பாவங்கிறது உடல் உழைப்பு தான். ஜென்ரலாகவே 6வது பாவங்கிறது உடல் உழைப்பு, மற்றவருக்கு கட்டுப்படுதல் அல்லது மற்றவரை கட்டுப்படுத்துதல், ரெண்டுமே இருக்குது. 6வது பாவங்கிறது மற்றவருக்கு கட்டுப்படுதல், ரெண்டாவது மற்றவரை கட்டுப்படுத்துதல். ஓகேங்களா? மற்றவரை கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் இன்னும் சொல்ல போனால் 6வது பாவத்தோட சரியான காரகம். மற்றவருக்கு கட்டுப்படுதல் என்பது 6வது பாவம் கெட்டு போனவங்களுக்கு, மற்றவருக்கு கட்டுப்படாதது என்பது 6வது பாவம் கெட்டு போனாலும் மற்றவருக்கு கட்டுப்படாத சுதந்திரமா இருக்குது. இது 6வது பாவத்தோட காரகம். இங்கே வேலை அப்படின்னு சொல்றதை விட அந்தஸ்து, உத்தியோகம், பதவி. இந்த உத்தியோகம்ங்கிறது 6வது பாவம் தான். இந்த தொழில், பதவி, அப்புறம் தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு 10வது பாவம். தொழில் அப்படின்னாவே 10வது பாவம் தான். ஜென்ரலாக நம்ம தொழில்னு சொல்கிறோம் இல்லையா? 6வது பாவங்கிறது என்னன்னா, இடையில இப்போ இந்த தொழில் இந்த காரகம்லாம் ஆரம்பித்த காலகட்டத்தில் இந்த 6வது பாவம் உத்தியோகம் அப்படிங்கிறது பழைய முறையில் எங்கேயுமே இருக்காது. பழைய முறையில் 6வது பாவம் சத்ரு, ருண, ரோகஸ்தா அப்படி தான் சொல்லுவாங்களே ஒழிய உத்தியோகம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொன்னதே இல்லை பழைய. இப்போ இதுக்கப்புறம் தான் KS Krishnamurthy அவர்கள் வந்த காலத்துக்கு பிறகுதான் 6வது பாவம் உத்தியோகம் அப்படின்னு கொண்டாந்தாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இப்போ வேலைக்கு போகிறது, மாத சம்பளம் வாங்குறது, இதெல்லாம் வந்து இப்போ தான், இப்போ சமீபத்தில் தான். அந்த காலத்தில் வேலைக்கு போகிறதால எல்லாருக்கும் நல்லா இருக்கும், அவங்கவுங்க உழைச்சி இது பண்ணுவாங்க. அப்போ 10வது பாவம் தான் பிரதானமாக இருந்தது. 10வது பாவம்னா என்ன? தனக்கு கீழே நிறைய பேர் வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணுறது.
அப்போ 10வது பாவம் அதுக்கு அது தனக்கு கீழே தனக்கு ஆப்பு தனக்கு வேலை கொடுக்குறவங்க எல்லாருமே நம்ம என்ன பண்ணோம்னா அது 4வது பாவமாக போயிடுச்சு. அதாவது ஒரு விவசாயி அவர்கிட்ட ஒரு 20 பேர் வேலை செய்கிறாங்க, 30 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அது 4வது பாவம், மிஷின் மாதிரி வேலை செஞ்சுட்டு போவாங்க. இதே கார்பரேட்டுன்னு வரும்போது அதே கார்பரேட்டில் ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு அமைப்பில் வரும்போது 10வது பாவங்கிறது தலைமை நிலையில் இருக்கிறவங்க, 6வது பாவம் வந்து தலைமை வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் ஒரு 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேருக்கிட்ட இன்னும் 4-5 நிறைய பேர் வேலை செய்வாங்க. அது 10வது பாவம், 6வது பாவம், அப்புறம் 6வது பாவத்துக்கு வேலை செய்கிறவங்க 4வது பாவம், இந்த மாதிரி தான் வந்தது. அதனால நம்ம இந்த 6வது பாவத்தை வேலை அப்படின்னு எடுத்துக்கிறத விட மற்றவருக்கு கட்டுப்படுதல் அப்படிங்கிற மீனிங்கில் மற்றவருக்கு கட்டுப்படுத்துதல், மற்றவர் கட்டுப்படுதல், மற்றவரை கட்டுப்படுத்துதல். இப்போ உத்தியோகத்தில் பெரிய ஆளாக இருந்தால் மற்றவனை கட்டுப்படுத்துவாங்க அவங்க, உத்தியோகத்தில் சின்ன இருந்தால் மற்றவங்க கட்டுப்பட்டு இருப்பாங்க. அப்போ 6வது வீடு 8வது வீட்டையோ அல்லது 12வது வீட்டையோ தொடர்பு கொள்ளும்போது உத்தியோகத்தின் மூலமாக நம்முடைய கௌரவத்தை, சுய கௌரவத்தை இழந்து வேலை செய்யறது, கடைநிலை ஊழியர்கள் அப்படிங்கிற மாதிரி. மற்றவரை கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிறது 6வது பாவம் 2, 6, 10 அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது அவங்க மற்றவங்களை கட்டுப்படுத்துவாங்க. இப்போ ஆஃபீஸர் கேட்டகரியில் இருந்துட்டு மாத சம்பளமாக இருந்தாலும் கூட ஆஃபீஸர் கேட்டகரியில் இருந்தது அவங்க மற்றவங்களை கட்டுப்படுத்துவாங்க. இது 6வது பாவம் 1 5 9 எந்த வேலைக்கு போக மாட்டாங்க, யாருக்கும் அவங்க கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு சுதந்திரமாக இருப்பாங்க. 3, 7, 11ங்கிறது 6வது பாவத்தை கொஞ்சம் குறைக்கக்கூடிய பாவமாக இருக்கிறதால ரொம்ப பெரிய கமிட்மெண்ட்லாம் இல்லாமல் ரிலாக்ஸாக வேலை செய்யக்கூடிய வேலையை குறிக்குது. ஓகே, இந்த மாதிரி நம்ம பிரிக்கும் போது இங்கே வந்து இந்த உத்தியோகத்தோட இந்த மற்றவங்களுக்கு எப்படி நம்ம கட்டுப்படுறோம், மற்றவங்களுக்கு எப்படி கமிட்மெண்ட்டாக இருக்கிறோம், இதுதான் 6வது பாவம் சார். இதை வந்து உத்தியோகம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ மற்றவங்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஜாதகரா, மற்றவங்களுக்கு கட்டுப்படாத ஜாதகரா, மற்றவரை மற்றவர் மீது ஆதிக்கம் செலுத்த ஒருவரா அப்படிங்கிறதால இங்கே 8வது பாவத்தை நம்ம 2வது வேலைன்னு சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். இந்த 10வது பாவத்துக்கு ஒன்றா அது 12 ஒன்றா 2வது தொழில்னு சொல்லிக்கலாமே ஒழிய, இங்கே 6வது பாவத்துக்கு 6வது பாவம் முதல் வேலை, 10வது பாவம் 2வது வேலை அப்படின்னு சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 6வது பாவங்கிறது நம்முடைய எல்லா வேலைகளையும் குறிக்கும். அதில் குறிப்பாக உத்தியோகம் அப்படின்னு சொல்வதை விட மற்றவரை நாம் கட்டுப்படுத்துகிறோமா, அது வந்து 10வது பாவத்துக்கு அது முன் திரிகோணமாக பாவமாக போயிருந்தால எப்போதுமே 10வது பாவம் அந்தஸ்துன்னு சொல்லுவோம். அந்த அந்தஸ்துக்கு முன்னாடி கொஞ்சம் உழைப்பு இதெல்லாம் வந்து 6வது பாவத்தில் வந்துடுது. அதனால் 8ங்கிறது நம்ம ஏன் 2வது தொழில்னு சொல்லணும், அது லக்னத்துக்கு 8வது பாவமாக போயிருந்தாலையும், ரெண்டாவது வந்து அது அவ்வளவோ ஒரு முதலீடு. இப்போ 12னா நீங்கள் முதலீடுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குங்க. தொழிலை விரிவாக்கம், கிளைகள் நிறுவுதல் அப்படின்னா முதலீடு அப்படின்னு போயிடுது, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு போயிடுது. ஆனால் 8க்குன்னு வரும்போது அந்த மாதிரி வராதுங்கிறதுல நம்ம 2வது உத்தியோகம் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான்.